மலேசியா போயிருந்தீங்கல்ல?
ஆமாம், நல்லா இருக்கீங்களா?
நான் ரெகுலராக பார்ப்பேன் உங்களோட இதுக்கு ஃபுல்லாமே லைக் பண்ணுவேன்.
Thank you so much.
யூடியூப் சேனல் இன்னும் ரன் ஆகி நீங்கள் இன்னும் மேலே வரணும். சக்கரவர்த்தி புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க. ஓகேவா?
Thank you.
ஓகேக்கா. எது வேணா சொல்லுங்கள், நாங்கள் தங்கச்சி வாங்கி கொடுத்து விட்றேன்.
ஐயோ ஐயோ பரவாயில்ல, நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா? உங்களை டெய்லி பார்த்துடுறது, நீங்கள் என்னென்ன போடுறீங்க.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிக்கா, சரி.
இங்கெல்லாம் கடல் உள்வாங்கியிருக்குன்னு. அங்கே ஹாய் மக்களே, குட் மார்னிங். இப்போ நான், என் பொண்ணு இஷா குட்டி, ஐஸ் இங்கே எங்கே போகிற? இப்போ நாங்கள்லாம் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி காணிக்க கொடுக்க போகிறோம், பூ முடி கொடுக்க போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூ முடி கொடுத்துட்டு அப்படியே கடல். ஆமாம், நல்லா இருக்கு.
ஹாப்பி. இப்போ கூட மலேசியா போயிருந்தீங்கல்ல?
ஆமாம், நல்லா இருக்கீங்களா?
நான் ரெகுலராக பார்ப்பேன் உங்களோட இதுக்கு ஃபுல்லாமே லைக் பண்ணுவேன்.
Thank you so much.
பாப்பா நீங்கள் போய் படியேறி போனீங்க, நான் ரெகுலராகவே பார்ப்பேன்.
ஆமாம், thank you so much.
சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆமாம், போயிட்டு வரட்டுமா?
சரிக்கா, சரிக்கா. உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பி.
இது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி.
உங்கள் யூடியூப் சேனல் இன்னும் ரன் ஆகி நீங்கள் இன்னும் மேலே வரணும். சக்கரவர்த்தி புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க. ஓகேவா?
Thank you.
ஓகேக்கா, ஓகே.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுக்கா, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு எது வேணா சொல்லுங்கள், நாங்கள் தங்கச்சி வாங்கி கொடுத்து விட்றேன்.
ஐயோ ஐயோ பரவாயில்ல, நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா? உங்களை டெய்லி பார்த்துடுறது, நீங்கள் என்னென்ன போடுறீங்களோ எல்லாத்தையும் பார்த்து லைக் பண்ணுறது நானும்.
Thank you, thank you.
சரிக்கா.
Okay, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
நான் ஹாசினி. சரிக்கா,
ரொம்ப நன்றி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரட்டுமா?
சரிக்கா, சரிக்கா. ம், பாய்.
கோயிலில் நல்ல கூட்டம் இருக்குது. நேற்றுக்கு நைட்டுமே நல்ல கூட்டம் இருந்துச்சு. அப்பப்போ கோயில் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. நாங்கள் எப்போ திருச்செந்தூர் வந்தாலுமே நான் வந்து பூமுடி கொடுப்பேன். இந்த டைம் என் பொண்ணும் சேர்ந்து பூமுடி கொடுக்க போகிறாங்க.
நல்ல கூட்டம் இருக்குது, சரியான கூட்டம். நாங்களே இப்போ பூமுடி கொடுத்துட்டு கடலில் குளிச்சுட்டு மறுபடியும் போய் ரூமில் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவோம். இப்போ பூமுடி கொடுத்துட்டு கடலில் போய் குளிக்க போகிறோம். வா,
இருக்காங்க அள்ளி அப்படியே மண்டையில தேய்க்கணும்.
இப்படி வாய்ஸ்மா. நாளை கிணறுக்கு போகிறதுக்கு கூட்டத்தை பாருங்க. அங்கே வரைக்கும் இருக்கு கியூ. சரியான கூட்டம். செருப்பு போட்டு வர வேண்டாமா? ஆ,
இல்லை வாங்க வா, டிஷர்ட்டை கழட்டி வந்துட்டேன். நான் கழட்டி வரேன், நான் கழட்டி வரேன். வா வாங்க வா. நீ அதில் வா. இஞ்சி கொடுக்குது. என்னது வேணும்? என்ன வேணும்? ஐயோ இல்லைன்னா முடி குத்தும்பா.
இப்போ போய் கடலில் குளிக்க போகிறோம்.
கல்ல பாரு.
கல்ல பாரு.